என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இறை அருளோடு கூடிய இனிய காலை வணக்கம். சீரோடும் சிறப்போடும் பெருமையோடும் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சி. மரீசித்தமனோஹம்ச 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 சுவர்ணோ புஜகோத்தமக சுவர்ணோ புஜகோத்தமக சுவர்ணோ புஜகோத்தமக மரீசித்தமனோஹம்ச சுவர்ணோ புஜகோத்தமக மரீசித்தமனோஹம்ச சுவர்ணோ புஜகோத்தமக மரீசித்தமனோஹம்ச சுவர்ணோ புஜகோத்தமக இரண்யநாபசுலபா இரண்யதாபசுலபா இரண்யநாபசுலபா பத்மநாப பிரஜாபதிஹி பத்மநாப பிரஜாபதிஹி பத்மநாப பிரஜாபதிஹி. மரீசித்தமனோஹம்ச சுவர்ணோ புஜகோத்தமः இரண்யநாபசுலபா பத்மநாப பிரஜாபதிஹி இரண்யநாபசுலபா பத்மநாப பிரஜாபதிஹி இரண்யநாபசுலபா பத்மநாப பிரஜாபதிஹி. மரீசித்தமனோஹம்ச சுவர்ணோ புஜகோத்தமः இரண்யநாபசுலபா பத்மநாப பிரஜாபதிஹி மரீசித்தமனோஹம்ச சுவர்ணோ புஜகோத்தமः இரண்யநாபசுலபா பத்மநாப பிரஜாபதிஹி மரீசித்தமனோஹம்ச சுவர்ணோ புஜகோத்தமः இரண்யநாபசுலபா பத்மநாப பிரஜாபதிஹி. என்னுடைய நாலு லைன் இல்லாமல்ல மலையப்பனை பிரார்த்தித்து சொல்லப்பட்டு உங்களுடைய தொடர்ந்து சகஸ்ரநாமத்தை படிப்பதற்கு எம்பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்க பிரார்த்தனை செய்கிறோம். திரும்பி திரும்பியும் சொல்ல காரணமே அப்பேற்பட்ட உகந்த நாமம்னு ஆதிசங்கர் பகவத் பாதாலே பாஷ்யம் எழுதியிருக்கார். இதை சொல்கிறதே நம்மளுக்கு தான் யோகிதை இருக்கான்னு தெரியல எனக்கு. ஏன்னா அவ மகான் ஞானிகள், உலகத்துக்கு அவெல்லாம் பிறந்து இந்த மண்ணை காப்பாற்றணும், மக்களை காப்பாற்றணும். இந்த மண்ணில் இருக்க மண்ணில் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற அஜ்ஞானியாக திகழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஞானத்திற்கு வழிவகுக்கணும். எல்லாரும் ஞானிகளாக ஆகணும், எல்லாரும் எம்பெருமானை புரிஞ்சிக்கணும். அதற்கு நாம பலமே உய்விக்க முடியும் என்பதை பல சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், தபஸ்விகள் வாழ்ந்து வழிநடத்தி வழிகாட்டி இன்றும் வழிகாட்டி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதில் நம்மளுக்கு ஒரு துளி அவளுடைய அவள் வாழ்ந்த காலத்தில் அவள் வாழ்ந்த இந்த பூமியில் நம்ம வாழணும்னாலே அதுக்கே நாம் பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா அப்பேற்பட்ட புண்ணிய பூமி நம்ம பாரத பூமி, அப்பேற்பட்ட ஆன்மீக பூமி நம்முடைய பாரத பூமி. அப்படிப்பட்ட மதமே நம்மளுடைய இந்து மதம். ஏன்னா யாரையும் துவேஷிக்காது, யாரையும் வெறுக்காது, யாரும் வேண்டான்னு சொல்லாது, எல்லாரும் அவனுடைய குழந்தைகள் என்று அரவணைத்து அழைத்து செல்லக்கூடிய ஒரே மதமே நம்முடைய மதம் இந்து மதம். அனைவரும் வாழலாம் என்பதை குறிக்கக்கூடியதே நம்முடைய தேசம் பாரத தேசம். அப்பேற்பட்ட உன்னதமான பூமியில் நாம் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் நாம் பிறவியில் முற்பிறவியில் செய்த புண்ணியம் என்பதை நன்றாக கவனத்தில் வைத்து கொண்டு வாழுங்கள். வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.